ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரன். வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். வரும்போது பிள்ளைகளுக்கு வடை வாங்கிட்டு வந்தேன். எப்போ சட்னி வாங்கிட்டு வரலையா அப்படின்ட்டாங்க. அதனால் என்ன சட்னி வேணும் ஒருத்தி, எப்போ எனக்கு தேங்காய் சட்னி ஒருத்திங்க, ஒருத்திக்கு தக்காளி சட்னி வேணுங்க. ஆனால் பிள்ளைகளுக்காக சட்னி தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா வாங்கிட்டு வந்தேங்க. தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு தேங்காய், கடலை போயிட்டு மிளகா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நான் பிள்ளைகளுக்கு நான் வச்சு கொடுக்க போகிறேன். இதே போல் நீங்களும் வேலைக்கு எங்கேயும் போயிட்டு வந்தீங்கன்னா இதுமாதிரி பிள்ளைகளுக்கு வரும்போது எதாவது பண்டங்களோ எதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்து, அதே இது நீங்களும் எதாவது பண்ணி வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை சந்தோஷமாக வச்சுக்கிடுங்க. நான் இதையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் அடுத்தபடியாக முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து இப்போ பொம்பளையே தான் செய்யணும்லாம் நினைக்க வேண்டாம். இது நம்ம வீட்டு வேலை தான். அதனால் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வச்சுட்டு நம்ம செய்யலாம். இதில் வந்து கூச்சம் கூச்சம்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், தாராளமாக செய்யலாம். தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு முதல்ல வந்து எல்லாம் போட்டு முதல்ல நல்லா வசக்கிக்கணும். வசக்கிக்கிட்டு கொஞ்சம் அதை அரைச்சிக்கினா தக்காளி சட்னி கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். முதல்ல நல்லா போட்டு நல்லா வசக்கிக்கணும்.
தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
Jacques,
கொஞ்சம் தண்ணி மாதிரியா எல்லாம் ரெடி ஆகிட்டு, தேங்காய் சட்னி ரெடி, தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு இப்போ வச்சு கூட்டுக்கு சாப்பிடுவோம். இதே நீங்கள் நைட்டு தோசைக்கு ரெடி பண்ணி தோசைக்கு ரெடி பண்ணலாம். தோசை இட்லி அதுக்கும் நாங்கள் தொட்டுக்க வச்சுப்போம். பிள்ளைங்களாம் உட்காந்து இப்போ சாப்பிட போகிறோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாம் செஞ்சு எல்லாம் நீட்டாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.